வணக்கம் வணக்கம். இது என்ன? உறவுகள். உறவுகள்னா என்ன? உறவுகள்னா யாரு? ஆ, ஆ, ஆ. அம்மா, அப்பா, ஆ, ஆ. தாத்தா, ஆ, எல்லாரும். இது எல்லாருமே உறவுகள். ஆ, இது யாரு? இது யாரு? அண்ணா. ஆ, அண்ணா. சொல்லு. ஆ ஆ ஆ ஆ. இன் இன். ந ந. என் என். ஆ, ஆ. அண்ணன். இப்படி இப்படி பார்க்காத. யார் இது? இது யார் இது? அண்ணன். ம். இது யாரு? இது யாரு? இது ஆ. அக்கா. ஆ, அக்கா. ஆ ஆ ஆ. அழகா எழுது, அழகா எழுது. ஆ ஆ. இக் இக். கா. ஆ ஆ. அக்கா. யார் இது? இது யாரு? ஆ, அக்கா அக்கா. இது இது யாரு? ஆ, மாமா மாமா. ஆ, மா மா மா. இது மாமா மாமா. இது யாரு? இது யாரு? ஆ, தம்பி தம்பி. தா தா. ஆ. எம் பி. ஆ, தம்பி தம்பி. இது இது யாரு? இது திரும்பு, இது திரும்பு. ம், ம், உங்க பாப்பா. தங்கை தங்கை தங்கை. சொல். தா தா. ஆ ஆ. இங் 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 இங். கை கை கை. இரு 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 இரு. ஆ ஆ. இது கை. தங்கை. யார் இது தங்கை? ஆ, அங்க பாரு, அங்க பாரு. ஆ, பாப்பா பாப்பா. உங்க தங் உங்க பாப்பா. இது இது யாரு? ஆ, இது இது மாமா. யார் இது? மாமா. இவங்க இவங்க யார் இது? இவங்களோட இவங்களோட ஆ, அத்தை. இவங்கள அத்தை சொல்லுவோம். ஆ சொல்லு. ஆ ஆ. இர் இத் ம். தை தை. அத்தை. Very good, super. இது யாரு?
பெப்சி ரோஸ் இருக்காளா?
இது யாரு? இல்ல, ஆ இல்ல இல்ல. ஆ யார் இது? அண்ணன். இது இது யாரு? ஆ அக்கா. இது ஆ மாமா. மாமாவுடைய இது யாரு? இது யாரு? ஆ இது மாமா, அத்தை அத்தை. இது யாரு? தம்பி. இது ஆ, தங்கை. ம், தங்கை. இது இது யாருன்னு சொல்ல? அத்தை. மாமா அத்தை, மாமா அத்தை. ஆ thank you.